குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஷால் அண்ட் பவித்ரா இதுக்கு முன்னாடி அவங்க தான் ரெண்டு பேர் தான் எவிக்ட் ஆவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா விஷாலை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேம் வந்து ஃபோர்த் வீக்லயோ என்னமோ அதுலயே முடிஞ்சிருச்சு. பவித்ராவும் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டே அழுக ஆரம்பிச்சாங்க, நான் பாய்ஸ் டீமுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கடைசி வரைக்கும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. போன வாட்டி மாயா அண்ட் பூர்ணிமா அவங்க நெகட்டிவாவே இருந்தாலுமே ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணாங்க. இங்க அப்படிலாம் கிடையாது. இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி முத்து அண்ட் அருண் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா உள்ள வந்து எங்கிட்ட அண்ணன் தம்பிடா என்னடா சண்டை போட்டுருக்கீங்க, அன்னையில இருந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா முத்துமுரனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா அவருடைய கேம் அவர் நல்லா விளையாடுறாரு. முத்துமுரனும் பேசணும்னா ஷோ அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான், வேற யாரும் பேசவும் மாட்டாங்க, பேசுறவனு ஏன்டா பேசுறீங்கன்றாங்க. வீக்கெண்ட் எபிசோடுன்னு வரும்போது அவர் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து கருத்தும் இருக்கும், நகைச்சுவையும் இருக்கும், ரசிக்கும்படியும் இருக்கும். விஜய் சேதுபதியை விட இவர் பேசுறது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜெஃப்ரி வந்து எனக்கு இந்த கோவா கேங்குள்ள போய் மாட்டினாப்லயும் அன்னைக்கே அவருடைய கேம் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் ஹானஸ்டா பேசிட்டு இருந்த மனுஷன் அந்த ஹானஸ்டியா தூக்கி ஓரமா வச்சுட்டு நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சாப்ல. சோ அவனை வச்சு எல்லாரும் கேம் விளையாட்டாங்க. சொல்லுவார் இல்லையா, அரசியல் உன்னை வச்சு நடக்கும், உன்னை சுத்தி நடக்கும்ன்ற மாதிரி. அது உண்மையிலேயே நடந்துச்சு. ஸ்டார்டிங்ல இருந்து அந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் பிரிச்ச தீம் ஆகட்டும், வீட்டினோட ஒரு போட்ட அந்த கோடா ஆகட்டும், எல்லாமே வந்து தேவையில்லாத விஷயம் தான். எல்லாமே சொதப்பல் தான் இந்த வாட்டி. அண்ட் ஃபினாலே அன்னைக்கு கூட வந்து இதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு இந்த வாட்டி யாருக்கும் கப்பே கிடையாது போங்கடா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாலும் அமுச்சு விட்டுறாங்களோ. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யாரையுமே பேச விடாம உட்காருங்க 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 உட்காருன்ட்டே இருந்தாப்ல. இவர் இந்த ஷோல அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறாங்களோ அதை பேசணும்னு நினைச்சாருன்னா அது வேலைக்கு ஆகாது. ஷோ முழுக்க சொல்லி புரிய வைக்க முடியாம அதுக்கப்புறமா போயிட்டு மைக் மூலியா உள்ள வந்து கூட பேசுறாரு. அதான் ஒரு ஹோஸ்ட் எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது, அது எல்லாமே தெரிஞ்சு இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் இவரு
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட விஜய் சஃபி அண்ணா தான் இருந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் அஜித், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ்னா இந்த பிக் பாஸ் நீங்க பார்க்கும்போது ஓகே இந்த பிளேயரோட நல்லா இருக்கு, பிஆரா இல்லாம ஒரு சஃபியா சொல்ல.
ம் ஆர்கானிக்கா ஆர்கானிக்கா நல்லா இருக்கு முத்துக்குமரன். ஏன்னா முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா அவருடைய கேம் அவர் நல்லா விளையாடுறாரு. இந்த இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எனக்கு பிடிக்கல. ஆக்சுவலா டிக்கெட் ஃபினாலே ஆரம்பிச்சதுல இருந்து முத்துக்குமரன் பண்ண அந்த அலைன்ஸ் ஆகட்டும் அண்ட் மாத்தி மாத்தி பேசின விஷயங்கள் ஆகட்டும் அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஆடின கேம்னு சொல்லி பார்க்கும்போது என்ன அவன் அதிகமா பேசிக்கிட்டே இருக்கான்ற மாதிரி சொல்றாங்க. பட் முத்துக்குமரனும் பேசணும்னா ஷோ அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான், வேற யாரும் பேசவும் மாட்டாங்க, பேசுறவனு ஏன்டா பேசுறீங்கன்றாங்க. வீக்கெண்ட் எபிசோடுன்னு வரும்போது அவர் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து கருத்தும் இருக்கும், நகைச்சுவையும் இருக்கும், ரசிக்கும்படியும் இருக்கும். விஜய் சேதுபதியை விட இவர் பேசுறது கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கம்பேர் பார்க்கும்போது இவர் நல்லா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயத்துல எனக்கு வந்து முத்துக்குமரன் ஃபேவரட்.
அதே மாதிரினா இப்போ அந்த வீட்டுல கொடுத்த டாஸ்க் மாதிரி நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன்.
ம்
இந்த ரெண்டு பேர் தேவையே கிடையாது டாப் எயிட்ல அப்படின்னு நீங்க யோசிச்ச மாதிரி ஆட்கள் யாராவது இருக்காங்களா?
விஷால் அண்ட் பவித்ரா இவங்க ரெண்டு பேரும் ஐ மீன் இதுக்கு முன்னாடி எவிக்ட் ஆக அவங்க தான் ரெண்டு பேரும் தான் எவிக்ட் ஆவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி மஞ்சரி அண்ட் ராணவ் எவிக்ட் ஆனாங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கு பதிலா விஷால் அண்ட் பவித்ரா எவிக்ட் ஆவாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா விஷாலை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேம் வந்து ஃபோர்த் வீக்லயோ என்னமோ அதுலயே முடிஞ்சிருச்சு. அது அது வரைக்கும் முத்துமுரனை பிடிச்சி எப்படியாச்சும் அடிச்சு முத்துமுரனுக்கு மேல போயிட்டோம்னா நம்ம தான் வின்னர் நினைச்சு ஒரு கேம் ஒன்று ஆடிட்டு இருந்தாப்புல. ஓகே, ஏதோ கம் கம்பீட் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இந்த லவ் கண்டென்ட் அதுன்னு ஆரம்பிச்சாலும் அது வந்து கிரிஞ்சா மாறிட்டாப்புல. பெருசா வந்து எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க, விஷால் நீ வந்து மூஞ்சிக்கு நேரம் எதையும் சொல்ல மாட்டேற, எல்லாத்தையும் காமெடியா கன்வே பண்ணிட்டு இருக்க, பின்னாடியே பேசுறன்றத எல்லாரும் சொன்னாலும் கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் பின்னாடி மட்டுமே தான் அந்த மனுஷன் பேசிக்கிட்டு இருக்காப்புலன்ற போது அவருடைய கேம் அவரே ஸ்பாயில் பண்ணிட்டாரு. ஸோ இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பவித்ராவும் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டே அழுக ஆரம்பிச்சாங்க, நான் பாய்ஸ் டீமுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கடைசியா பிக் பாஸ் இப்ப கடைசி வரைக்கும் அழுதுகிட்டு தான் இருக்காங்க. ஸோ அழுதே இவ்வளவு தூரம் வந்துட்டாங்களோ அப்படிங்கிற கேட்டகரியில தான் பவித்ராவும் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் டாப் எயிட்ல வேணான்ற மாதிரி இருக்கு.
அவங்களுக்கு பதிலா இவங்க வந்திருந்தா இவங்களோட கேம் நல்லா இருந்துச்சு, ஆனா ஏன் வெளியே போனாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி.
சுனிதா சுனிதாவுடைய கேம் நல்லா இருந்துச்சு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருந்தாங்க அண்ட் நிறைய நல்லா பேசினாங்க. பட் ஆனா என்னன்னா அவங்களுமே கொஞ்சம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அன்ஷிதா அப்படிங்கிறதுல கொஞ்சம் அப்படி டைவர்ட் ஆயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனா மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது சுனிதா ஓரளவுக்கு டிராவல் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சத்யா, அதுக்கு ரஞ்சித் அவர்கள்லாம் வந்து செவன்டி டேஸ் தாண்டி வரைக்கும் எப்படிரா வந்தாங்க அப்படிங்கிறது ஆச்சரியப்பட்ட பார்த்தோம் இல்லையா. ஸோ அவங்களுக்குலாம் பதிலாக சுனிதாலாம் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆர்ஜி ஆனந்தி கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிருக்கலாம். பவித்ரா விஷால்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் ஆர்ஜி ஆனந்தியை வெளியே அமைச்சிருந்துருக்கலாம். ஸோ அவங்கெல்லாம் வந்து மேபி இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், இவங்கெல்லாம் ஏர்லியரா போயிருக்கலாம். பட் இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க.
ஒரு புரிதலே இல்லாம இந்த பிக் பாஸ் ரொம்ப போகுதா அப்படி. ஏன்னா நடுவில் ஏதோ டீம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
ஓகே
அந்த உள்ள இருக்க டீம் வந்து கண்டென்ட் ஒழுங்கா தரலன்னு சொல்லிட்டு வேற டீமை சேஞ்ச் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மீம்ஸ்லாம் போட்டாங்க. ஏன்னா முன்னாடி வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாமே பிரிச்சாங்க, டக்குன்னு கோடை இழுத்துட்டு எல்லாம் ஒன்னா ஆடுங்கன்னாங்க. அவங்களுக்கே ஒரு புரிதல் இல்லை, எந்த பக்கம் போறது எந்த பக்கம் போனா எல்லாமே முட்டு சந்தா இருக்குன்ற மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஓகே
மத்த பிக் பாஸை கம்பேர் பண்ணும்போது இந்த பிக் பாஸ்ல என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ன்னு பிரிச்ச தீம் ஆகட்டும், வீட்டினுடைய ஒரு போட்ட அந்த கோடாகட்டும், எல்லாமே வந்து தேவையில்லாத விஷயம் தான். விஜய் டிவி ப்ராடக்ட்ஸை உள்ள அமிச்சதாகட்டும், செலெக்ஷன் ஆஃப் கண்டஸ்டன்ஸ், ஸோ கிட்டத்தட்ட அதான் டாஸ்க் வைஸ் எல்லாமே சொதப்பல் தான் இந்த வாட்டி. அண்ட் தெரியல, ஆமா இந்த வாட்டி மொத்தமாவே ஒரு குழப்பமான ஒரு ஒரு சீசன் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அது எண்ட் ஆஃப் the season வரைக்கும் போயிட்டு இருக்குன்னா பாருங்க. இப்போ வரைக்கும் மிட் வீக் எவிக்ஷன் நாங்க, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இவங்க எட்டு பேர் உள்ள கண்டஸ்டன்ட்னு அமைச்சிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. வீக்கெண்ட்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஃபைனல்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஃபினாலே வீக்ல ஃபினாலே அன்னைக்கு கூட கொஞ்சம் இதுலயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு இந்த வாட்டி யாருக்கும் கப்பே கிடையாது போங்கடா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாலும் அமுச்சு விட்டுறாங்களோ அப்படிங்கிற லெவல்ல தான் போயிட்டு இருக்கு. எல்லாத்துலயுமே ஒரு ட்விஸ்ட். ஒரு படம் சில ஒரு சில படங்கள்லாம் இருக்கும் ட்விஸ்ட் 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 சும்மாவே ட்விஸ்ட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது சீசன்.
ட்விஸ்ட் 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 சும்மா. ஏன்னா அதுதான் ஆரம்பத்துல இருந்து ஒரு ட்விஸ்டோட ஆரம்பிச்ச ஒண்ணு தொண்ணூத்தி நாலாவது வரைக்கும் ட்விஸ்ட் ட்விஸ்ட் எங்க வேணாலும் எனக்கு போர் அடிக்குதா அந்த ஒரு ட்விஸ்ட் வச்சுக்கோ, தூக்கம் வரலையா ஒரு ட்விஸ்ட் வச்சுக்கோ, அந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க.
ட்விஸ்ட்.
அதை தாண்டி போன சீசன்ல நிறைய கிரிட்டிக்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க, நிறைய நெகட்டிவ் ஃபேஸ் பண்ணாங்க, நிறைய பார்க்காதவங்க கூட என்னமோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க வைக்கிறக்காண்டி அதை வந்து ஏதோ ஒன்று பண்ணாங்க.
ம் ம்
மாயா இதெல்லாம் வச்சு ரொம்ப பீக்ல போச்சு. இந்த தடவை சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
ஒரு வில்லன் கேரக்டர் பண்றதுக்கு ஒருத்தன் இல்லையடா, யாராவது ஒருத்தன் வில்லன் கேரக்டர் பண்ண மாட்டானா, ஒரு ஒரு பீக் ரோல் எடுத்து பிக் பாஸ் எயிட்னா இவனோட பேர் அப்படின்ற சொல்ற அளவுக்கு ஒருத்தரோட இதுவுமே இல்லாத அளவுக்கு கிரியேட் பண்ண மாதிரி தோணுது என்ன இப்போ.
ம் ஆமா ஆமா யாருமே ஒரு இம்பாக்ட கிரியேட் பண்ணல. போன வாட்டி மாயா அண்ட் பூர்ணிமா அவங்க நெகட்டிவ் நெகட்டிவாவே இருந்தாலுமே ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணாங்க. அது ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஒரு டாக் டாக் ஆஃப் the ஷோவா அப்படி ரெண்டு பேரும் ஒரு பக்கம் இந்த பக்கம் டீம் பிரிச்சுட்டாங்க, அந்த பக்கம் டீம் பிரிச்சுட்டாங்க. அர்ச்சனா ரெண்டு டீமும் சேர மாட்டேன்னு சொல்லிட்டு நடுவில் ஒரு பக்கம் நின்று இருந்தாங்க. அது ஒரு மாதிரி அப்படியே தீயா போயிட்டு இருந்துச்சு. இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவனுங்க என்ன பேசுவாங்க, அவங்க என்ன பேசுவாங்க. மார்னிங் ஆக்டிவிட்டின்னு கொடுத்தா அதுல ரெண்டு பேர் ரெண்டு அடி அடி போடுவாங்க, இவங்க ரெண்டு பேர் அவங்கள அடிப்பாங்க. இப்படி ஒரு டிட் ஃபார் டேட் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இங்க அப்படிலாம் கிடையாது. இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி முத்து அண்ட் அருண் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா உள்ள வந்து நீங்க அண்ணன் தம்பிடா, என்னடா சண்டை போட்டுருக்கீங்க, அன்னையில இருந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் சண்டை போட்டுக்க மாட்டேன். ராயன் அப்போ உனக்கு பதிலா நான் எந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராயன் ஒரு வாரம் எஞ்சி சண்டை போட்டு பார்த்தாப்புல அவனையும் ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. இப்போ அப்படி ஒரு வில்லன் இல்ல, ஒரு ஹீரோ இல்ல, ஒரு காமெடியன் இல்ல, யாருமே இல்ல. அவங்களும் வியூவர்ஸாவே ஆயிட்டாங்க. ஆடியன்ஸ் வாட்சிங் ஆடியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலான்ற மாதிரி இருக்கிற கண்டஸ்டன்ஸும் ஆடியன்ஸா இருக்காங்க, பாக்குற நம்மளும் ஆடியன்ஸா இருக்குன்ற மாதிரி தான் போகுது. இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி யாரும் இல்லை இந்த சீசன்ல.
இப்போ இந்த விஜய் சேதுபதி வந்து ஹோஸ்ட் பண்றாரு, நிறைய கிரிட்டிக்ஸ் எல்லாம் வெளியே பார்த்துருப்பாருங்க.
ம்
அடுத்த சீசன் கண்டினியூ பண்ணுவாரா இப்போ?
ஆமா, அது எனக்கு தெரிஞ்சு டவுட்டு தான். ஆனா அவர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அவரு ஆமா இதெல்லாம் பெருசா எடுத்துக்கலன்ற மாதிரி தான் இருக்குது. பட் அவர் சில விஷயங்கள்லாம் இந்த இந்த சீசன் மூலியமா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு அதை நெக்ஸ்ட் சீசன்ல இருந்து கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவரு நிறைய சேஞ்சஸ் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யாரையுமே பேச விடாம உட்காருங்க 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 உட்காருன்ட்டே இருந்தாப்புல, இவரே எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாப்புல. இவர் ஒரு பதில் ரெடி பண்ணி வச்சுக்கிறாப்புல, அந்த பதில அப்படியே சொன்னாதான் கரெக்ட். அதுல ரெண்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்திருக்கே மாத்து அப்படிங்கிற வரைக்கும்.
அதாவது ஸ்கூல் வாத்திர மாதிரி ஓகே ரைட் ரைட் ஓகே நீ கரெக்ட் உட்காரு.
ஆமா, என்ன மேல புள்ளி வைக்காம விட்ட, அது வைக்கிற வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படி எக்ஸாக்டா எதிர்பார்க்கிறாப்புல. அப்படி அவங்க சொல்லனா அது சொல்லி கொடுத்து இப்படி சொல்லுங்க அப்படின்னு வர சொல்ல வைக்கிறாரு. அதெல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்களை ட்ரீட் பண்ற மாதிரி இருக்கு. அண்ட் இந்த ரீசெண்டா சொல்லணும்னா கூட ராணா வந்து சொல்லியிருப்பாரு, விஷால் வந்து ஜெயிக்கணும்ன்ற மாதிரி நினைச்சேன் உடனே இவர் சொல்லியிருப்பாரு, விஷால் மூஞ்ச பார்த்தாலே தேதுடா, அவன் நீ போன சொன்னதெல்லாம் நம்பல அப்படின்னு இருப்பாரு. அண்ட் விஷால் கிட்ட கேட்கும்போது இல்ல சார் அவன் உண்மையிலே அப்படிதான் நினைச்சான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உட்காருப்பா உட்கார் அப்படின்றாரு. ஏன்னா இவர் எதிர்பார்த்த ஆன்சர் அங்க வரலன்ன உடனே அவரு அவரு இது இதாயிடுறாருன்ற மாதிரி இவர் இந்த ஷோல அவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறாங்களோ அதை பேசணும்னு நினைச்சாருன்னா அது வேலைக்காகாது. அவங்க ஒப்பீனியனை ரொம்ப ஃப்ரீடமா சொல்ல விட்டு அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நீங்க அதை பேசி அதை புரிய வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அண்ட் ஷோ முழுக்க சொல்லி புரிய வைக்க முடியாம அதுக்கப்புறமா போயிட்டு மைக் மூலியா உள்ள வந்து கூட பேசுறாரு. அருண் கிட்ட எல்லாம் வந்து உள்ள போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா,
என்னடா இது இப்படி இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்களா? அண்ட் டிக்கெட் பின்னாலே கொடுக்கறதுக்கு உள்ள போயிருக்க வேணாமோன்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஏன்னா ஹோஸ்ட்டை நீங்க உள்ள போகும்போது பாக்குறீங்களா, அதுக்கப்புறம் ஒண்ணு நீங்க பின்னாலேல எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது அவரை மீட் பண்ணணும், இல்லைன்னா பின்னாலே வாரத்துல தான் மீட் பண்ணணும். அதுதான் ஒரு ஹோஸ்ட், அது அது அப்படிதான் நல்லா இருக்கும். ஆனா டிக்கெட்டு பின்னாலேக்கே திரும்ப உள்ள போய் அந்த டிக்கெட்டை கொடுத்ததும் என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு பர்சனலா.
ஏன்னா நம்ம கமல் சார் பார்க்கும்போது நல்லா பேசிட்டே இருப்பாரு, ஒரு இடத்துல டக்குன்னு ஒரு சவுண்ட் எந்திரிக்கும், நமக்கு அது மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மொமெண்டா இருக்கும்.
ம் ஆமா.
சண்டை அவரோட வாய்ஸ் ஒரு ரைஸ் ஆகும்போது அது வந்து நல்லா இருக்கும். இவர் வாய்ஸ் சரி இந்த வாட்டமா கொஞ்சம் கம்மியா பேசுவாரா வாய்ஸ் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்துருச்சு.
ம்
ஆரம்பத்துல இருந்தே வாய்ஸ் ரைஸ்லயே பேச ஆரம்பிச்சு. மேபி கமல் சாருக்கு எந்த ஒரு விஷயத்துல நல்லா கிளாப்ஸ் வந்துச்சோ அதை அவர் எல்லா வாரமுமே பண்ணிக்கிட்டே இருக்காரா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து வந்துச்சு.
ம்
நீங்க அதை என்னைக்கா ஃபீல் பண்ணிருக்கீங்களா அந்த மாதிரி?
ஆமா, இவரு நிறைய விஷயங்கள் அதுக்காக பண்ணாரு. அந்த வந்து அதுதான் வெளியே வர விமர்சனத்தை உள்ளியா மீன் ஆடியன்ஸ் கிட்ட சொல்றது கூட பரவாயில்ல, கண்டஸ்டன்ஸ் சொல்றாப்ல உங்களை பத்தி பேசினா வெளியே என்ன திட்டுறாருங்க அப்படின்றாங்க. அண்ட் யார் யார் நீங்க எல்லாம் என்னென்ன பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற அவரே பிஆர் ராணுவ ஆஹ் அதெல்லாம் போய் இவர் வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசுறதாகட்டும்.
அவர் அந்த பிஆர் ஒர்க்கு அதை பேசிட்டு இருந்தார் அவரு.
அண்ட் வந்து அதான் ஒரு ஹோஸ்ட் எதை பேசணும் எதை பேசக்கூடாது எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அது எல்லாமே தெரிஞ்சு இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் இவரு நான் ஐ மீன் படத்து படத்துல எல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமா நான் நடிக்கிறேன்ற பேர் வாங்கினதுனால அதே யதார்த்தத்தை இந்த ஷோலையும் கொண்டு வரும்போது இந்த ஷோக்கு அது செட் ஆகலன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த ஆங்கரிங் ஸ்டைல வந்து ஒட்டச்சது வந்து ஃபர்ஸ்ட் ரியோ. இப்போ ஒரு ப்ரொஃபஷனலா பேசும்போது நம்ம கேமராமேன் டீம் பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் கிரியேட் பண்ணார். அதுக்கப்புறம் ஒட்டச்சது சிவகார்த்திகேயன். ப்ரொஃபஷனலா ரெண்டு பேசணும்லாம் அவசியம் கிடையாது, கண்டஸ்டன்ட்டை கலாய்க்கலாம், நான் பக்கத்துல இருக்கிற ஹோஸ்ட்டை கலாய்ப்பேன், ஏன் ஜட்ஜையே கலாய்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணார். அந்த மாதிரி இப்ப இவர் ஒரு புதுசா ஒண்ணு கிரியேட் பண்ணிருக்காரு பாத்தீங்களா, அது இந்த பிக் பாஸ் ஷோக்கு செட் ஆகல. ஐ மீன் இப்படிதான் இரு இவ்வளவு நாள் நாங்க பார்த்தது நீங்க வேற மாதிரி பண்றீங்க, ஆனா அது நல்லா அது எனக்கு பார்க்க அவ்வளவு சுவாரஸ்யமா இல்லை அப்படிங்கிறது தான் இருக்குது எனக்கு.
தர்ஷனை எப்படி ஃபைனலிஸ்ட் ஃபைனலிஸ்ட்னு சொல்லி கொண்டு வந்து நடுவில் அடிச்சு அனுப்புனாங்களோ அதே மாதிரிதான் ஜெஃப்ரி இந்த டைம்ல கண்டிப்பா ஜெஃப்ரி ஆடுற விளாட்டுக்கும் ஜெஃப்ரி இருக்கிறதுக்கும் டாப் ஃபைவ்ல போயிடுவாரு, ஃபைனல் வரைக்கும் போயிடுவாருனாங்க. ஆனா நடுவுலயே போயிட்டாரு. ஜெஃப்ரியோட கேம் பிளே எங்க மிஸ் பண்ணாரு, எதனால வெளியே போனான்னு நினைக்கிறீங்க இப்போ?
ஆமா, ஜெஃப்ரி வந்து எனக்கு இந்த கோவா கேங்குள்ள போய் மாட்டினாப்லயோ அன்னைக்கே அவருடைய கேம் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ சரி ஓகே ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணியே ஆகணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹானஸ்டா பேசிட்டு இருந்த மனுஷன் அந்த ஹானஸ்டியா தூக்கி ஓரமா வச்சுட்டு நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சாப்ல. இந்த ராணுவ கெட்டி பிடிச்ச விஷயத்தெல்லாம் வந்து எனக்கு மூச்சு முட்டி எனக்கு மூச்சு விட முடியாம நான் மயக்கப்பட்டுலாம் விழுந்திருப்பேன், நல்ல வேளை ரயன் வந்து தான் என்ன கழுத்தை பிடிச்சி அவனை இழுத்து தான் காப்பாத்தினான்ற மாதிரி பேசினதெல்லாம் பார்க்கும்போது என்னடா அந்த பையன் இவ்வளவு நாள் இப்படி பேசலையே திடீர்னு இப்படி பேசுறானே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அடுத்தடுத்து நிறைய பொய்கள் வந்து சொல்லி அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அதை அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சாப்ல. அதுக்கப்புறமா சிம்பத்தி ஓட்டு மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு அது மூலியமா டிராவல் பண்ணதாகட்டும், யாருமே ஓட்டு போட மாட்டாங்க, கடைசி வரைக்கும் அவன் நாமினேஷன்லேயே வரமாட்டான்ற மாதிரி தான் கடைசி ஒரு நாலு வாரம் அவனுக்கு அதாவது நாமினேட்டும் பண்ண மாட்டாங்க, இதுல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தூக்கி அவனுக்கு டேய் அப்புறம் எதுக்குடா அந்த பிளேயர் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்ப அது இம்பாக்டே இல்லையே, நீ எதுக்கு இருக்கணும் அப்படின்றது. சோ அவனை வந்து அவனை வச்சு எல்லாரும் கேம் விளாட்டாங்க. சொல்லுவார் இல்லையா, அரசியல் உன்னை வச்சு நடக்கும் உன்னை சுத்தி நடக்கும்ன்ற மாதிரி அது உண்மையிலேயே நடந்துச்சு. சோ அந்த ஒரு விஷயம் நடந்ததுனால தான் ஜெஃப்ரியோட கேம் வந்து ஸ்பாயில் ஆகி அந்த மனுஷன் வெளியே வந்துட்டாப்லன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச கேமை கடைசி வரைக்கும் விடாம இண்டிவிஜுவலா அப்படியே விளையாடி இருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அண்ட் ஜாக்லின் மாதிரி தான் ஒரு ஒரு வாரத்துக்கும் ஒரு ஒரு ஆள்கிட்ட அப்படியே ஒட்டி ஒட்டி டிராவல் பண்ணதும் அவர் பண்ண தப்பா தான் நான் பாக்குறேன்.
ஓகே ஓகே அண்ணா, நன்றி அண்ணா, thank you so much Anna, thank you.
ம் Okay, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.